எமது நாட்டின் இளைப்பாறிய ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இலங்கை மக்கள் இதற்கான அங்கீகாரத்தை புதிய அரசாங்கத்திற்கு வழங்கியிருந்தனர். இந்த சட்டத்தின் மூலம் தனக்கு எதிர்காலத்தில் கிடைக்கப் போகும் வரப்பிரசாதங்களையும் விசேட சலுகைகளையும் தானாகவே குறைத்துக் கொண்ட முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வரலாற்றில் இடம்பெறுகின்றார். பொதுவாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வரப்பிரசாதங்களையும் சலுகைகளையும் வசதிகளையும் அதிகரித்துக் கொள்ள முயற்சி செய்யும் இன்றைய காலகட்டத்தில் அதற்கு புறம்பாக மக்கள் நலனுக்காக எடுத்த மேற்படி முடிவு ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தின் அறிகுறியாக பார்க்கப்பட வேண்டும். புதிய சட்டத்தின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அடிப்படை ஓய்வூதியம் 97,500 ரூபாய் மற்றும் பாதுகாப்பு தவிர மற்ற அனைத்து சிறப்பு சலுகைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதாவது அதிகாரப்பூர்வ இல்லம் அல்லது அதற்கான கொடுப்பனவு, செயலாளர் மற்றும் எரிபொருள் கொடுப்பனவுகள், ஜனாதிபதிகளின் துணைவர்களுக்கான ஓய்வூதியம் போன்ற அனைத்தும் நீக்கப்பட்டுவிட்டன. இதன் விளைவாக ஹேமா பிரேமதாசவின் ஓய்வூதியமும் நிறுத்தப்படுகிறது. இந்த சலுகைகள் 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் இடம்பெறவில்லை. அவற்றை 1986இல் ஜனாதிபதி JR Jayewardene ஒரு தனியான சட்டம் மூலம் வழங்கினார். இப்போது அந்த 1986 சட்டம்தான் நீக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தம் உயர் நீதிமன்றத்தில் ஆட்சேபனைக்குள்ளாக்கப்பட்ட போது அரசியல் அமைப்புக்கு முரணானது அல்ல என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததால் பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த சட்டத்துக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள் உணர்ச்சி பூர்வமான நாடகங்களை அரங்கேற்றினர். மக்கள் அவரை பார்க்க வருவதாகவும் அவருக்காக வருந்துவதாகவும் பாசாங்கு காட்சிகளை உருவாக்கினர். உண்மையில் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதை தடுக்கவும் மஹிந்தவின் பெயரை வைத்து அரசியல் நடத்தும் முயற்சியை தான் அவர்கள் மேற்கொண்டுள்ளனர். ஆனால் மக்கள் பொருளாதார நெருக்கடியில் எரிபொருள் இல்லாமல், எரிவாயு இல்லாமல், மருந்துகள் இல்லாமல் துன்பப்பட்டுக் கொண்டிருந்த போது மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை புதுப்பிக்க சுமார் 47 கோடி ரூபாய் செலவழித்ததையும், மஹிந்த தனது தனிப்பட்ட சேவையாளர்களுக்காக 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களை பெற்றுக்கொண்டதையும் இவர்கள் மறந்துவிட்டார்கள். ஆனால் இத்தகைய வரலாற்று முக்கியத்துவமான சட்டத்தை நிறைவேற்றும் போது tamil முஸ்லிம் கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதில் பங்கேற்காமல் விலகி நின்றது tamil முஸ்லிம் மக்களிடையே சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. சாதாரண மக்களுக்காக போராடுவதாக கூறிக்கொண்டிருக்கும் இவர்கள் பொது பணத்தை வீண்விரயம் செய்வதை தவிர்க்க முயற்சிக்கும் தருணத்தில் ஓடி மறைந்துள்ளனர். இது அவர்களது உண்மையான முகத்தை வெளிப்படுத்துகிறது. பொது நலனுக்காக அல்ல, தங்களது தனிப்பட்ட நலனுக்காகவே அரசியல் செய்கிறார்கள் என்பதை இது எடுத்து காட்டுகிறது. ஊழல் அரசியல் கலாசாரத்தோடு இவர்களுக்குள்ள உடன்படிக்கையே இந்த வாக்கெடுப்பில் வெளிப்பட்டது. tamil முஸ்லிம் மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறிக்கொண்டு நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருப்பவர்கள் மக்களின் நலனுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் பங்கு பெற்றாதது மன்னிக்க முடியாத துரோகம். அவர்கள் மீதான நம்பிக்கையை சமூகம் முற்றிலுமாக இழந்துவிட்டது. இந்த விவகாரத்தில் நீதியமைச்சர் அர்ச்சன நாணயக்கார பாராளுமன்றத்தில் கூறிய அதிரடி சொற்கள் அரசியல்வாதிகளின் முகமூடிகளை கிழித்தெறிந்தன. வாழ்வதற்கு கஷ்டமாயிருந்தால் சொல்லுங்கள், ஏற்பாடு செய்கிறோம். ஆனால் ஒரு விஷயம், ராக்கெட் ஏவ முடியும் என்றால், CSN தொலைக்காட்சி சேவையை ஆரம்பித்து நடத்த முடியும் என்றால், 5.5 லட்சம் பெறுமதியான சப்பாத்து அணிய முடியும் என்றால் தமது பெற்றோரை கவனிக்கவும் முடிய வேண்டும் தானே. மொத்தத்தில் ஊழல் வீண்விரய அரசியல் கலாசாரத்துக்கு எதிரான இந்த வரலாற்று வெற்றி மக்கள் அரசியலை புதிய திசையில் அழைத்து செல்கிறது.
දැන් උදාහරණයක් වශයෙන් දැන් පුතාලට රොකට් අරින්න සල්ලි තියෙනවා නම් ලක්ෂ පහමාරේ සපත්තු දාන්න පුළුවන් නම්, හරිද, CSN නාලිකා තියෙනවා නම් ඒගොල්ලන්ට දෙමාපියොන්ට සලකන්න බැහැ කියලා කියන්න හැකියාවක් නැහැ.
ஆனால் அதில் பங்கேற்காமல் விலகி நின்ற tamil முஸ்லிம் கட்சிகளும் அவர்களது பிரதிநிதிகளும் மக்களால் ஒருபோதும் மன்னிக்கப்பட மாட்டார்கள். இது அவர்கள் அரசியல் வாழ்வில் ஒரு அழிக்க முடியாத கரும் புள்ளியாக நிச்சயம் கருதப்படும்.